தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜயின் கரூர் பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் பலர் சிக்கி ஒரே ஊரைச் சேர்ந்த மூன்று தாய் மகள்கள் இருவர் உட்பட மூவர் மரணமானது மிகுந்த வேதனை அளிப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆரம்பத்தில் பதினான்கு பதினைந்து என்று எண்ணிக்கை கூடிச் சென்று இப்பொழுது முப்பத்தி ஒன்பதை தாண்டி இருக்கின்றது. மேலும் பலி எண்ணிக்கைகள் உயரலாமா என்பது தெரியவில்லை. இதற்கிடையில் பல அரசியல்வாதிகள் விஜய் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் சிலர் அரசியல் விமர்சனங்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் கூட்ட நெரிசலுக்கு கேட்கப்பட்ட இடம் அரசாங்கத்தால் வழங்கப்படவில்லை என்பது.